அண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடு பெற்ற பரசுத்தமனை கிராமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை ஒன்று சந்திப்பதில் மகிழ்ச்சியடைந்த ஆளுநர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் நல்ல வார்த்தையை கேட்கிற நல்ல வார்த்தையை யோசிக்கிற நல்ல வார்த்தையை பேசுகிற நல்ல வார்த்தையினால் வாழ்வை அலங்குகிற நல்ல நாட்களாய் மாறுவதாக கர்த்தரேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆண்டவர் நல்லவர் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்த ஒரு தேவ மனிதர் அவனுடைய அப்பா ஒரு பாஸ்டர் ஒரு காலத்தில் அவர் ஒரு செய்தியில் தன்னுடைய தகப்பனாரை குறித்து பேசும்போது இவ்விதமாக சொன்னார் ரெண்டு பேர் அந்த இடத்துல அந்த போதனுடைய தகப்பனார் இருக்கார் ரெண்டு பேர் காலசார பேசும்போது ஒரு கட்ட வார்த்தை ஒன்று வேகமாய் பேசிவிட்டார் விட்டார் திடீர்னு பார்க்கிறார் அந்த பாஸ்டர் இருக்கிறார் போது மன்னிப்பு கேட்டார் தெரியாம நீங்க நிற்கிறது தெரியாம நான் கடினமான வார்த்தைகளை இன்னும் மன்னிப்பு கேட்டார் அந்த போதும் ஏன்ட்டு கேட்காதுங்களை கேளுங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் காரணம் ஆண்டவரும் தான் அப்படி சொல்லுகிறது கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது மற்றவங்க கேட்கறது பிரயோஜனமான பக்தி விருத்தி நல்ல வார்த்தையை பேசுங்க ஆனவன் நல்ல பிள்ளைகள்கிட்ட எப்போ பார்த்தாலும் இவன் படிக்க மாட்டான் இவன் வந்து சேட்டைக்காரன் இவன் வந்து கோல் சொல்லுவான் ஏன் சோம்பேறி ஏன் சாப்பாடு இப்படி நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் காதல அது பட்டு நம்ம அப்படி தான் என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு என் எவ்வளோ ஜமிக்கிற பிள்ளைன்னு என் எவ்வளோ அன்புள்ள பிள்ளைன்னு என் எப்படி லாரியும் கரம் பண்ணுவான்னு என் பிள்ளை நல்ல படிப்பான்னு சொல்லுங்க அந்த பிள்ளைகளை அதை பாசிட்டிவாக எடுப்பாங்க நல்ல வார்த்தையை பேசுங்க அவிசுவாச வார்த்தைகளையோ கோபத்து வார்த்தைகளையோ எரிச்சலின் வார்த்தைகளையோ கோள் வார்த்தைகளையோ கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து தேவ பிள்ளைகள் நல்ல வார்த்தை பேசுங்க நல்ல வார்த்தையில எவ்வளவு பலம் உண்டு தெரியுமா வாசிக்கலாம் கொலோசியர் மூன்று எட்டு கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூசனமும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூசனமும் வம்பு வார்த்தைகளும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள் இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த வம்பு வார்த்தை இதெல்லாம் நீங்க விட்டுருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க வம்பும் பரியாசம் தகாதவர்கள் ஸ்தோத்திரம் மனிதரை தரும் வேதம் சொல்கிறது கிட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்படலாக பக்தி விருத்தி கேதுவான நல்ல வார்த்தை பேசுங்க பேசுனா சில சிரித்து அப்ப கருத்தா பேசுனா சில யோசிக்கிறாங்கல்ல உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தை வரட்டும் நம்ம கையில் இருக்கிற வழிவுள்ள வார்த்தை என்ன தெரியுமா முழுவதும் நல்ல வார்த்தை ஆதி ஆறு முதல் வெளிப்படுத்துற விசேஷங்களும் நல்ல இது நாலு பேருக்கு எப்படி பேசுங்க உங்க வாய் இப்போது நல்ல வார்த்தை பேசட்டும் அவன் ஆண்டவர் நல்லவர் வர மற்றொருளை மாற்றுவார் நல்ல வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கிறது ப்ரொஸ்லாம் நல்ல வார்த்தை பேசி பாருங்க நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க மற்றவர்களும் ஆசீர்வாதமாக மாறுவாங்க அப்படிப்பட்ட மாறட்டும் ஜபிக்கலாமல் அவர்களுக்கு ஒப்பிதாகவே நல்ல வார்த்தை பேசி நல்ல வார்த்தையை யோசித்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிற நல்லவர்களாக எங்களை மாற்றும் கெட்ட வார்த்தை கோபமான வார்த்தையோ எரிச்சலான வார்த்தையோ பெருமையான வார்த்தை வராது முடியும் நல்ல வார்த்தை மாற்ற வர உதவி செய்யும் நன்மை கிருமி தொடரட்டும் യേശുവിനാമത്തിൽ ജപം കേൾപ്പിതാവേ ആ ഞാൻ ഇവിടെ ശ്രദ്ധിക്കുന്നത് അതുകൊണ്ടാണ് കൃപയുടെ താങ്കുതാവ് ഞാൻ ബ്ലസ് യു ഹാവ് എ നൈസ് ഡേ